நீங்க எங்கேயோ போங்க. ஆனதாச்சும் புடுக்கு புடுக்குன்னு வயசுல பேசிட்டு இருக்கும் போது ஆனதாச்சும் போனது போச்சு. பத்து நிமிஷம் வந்துட்டு போங்க.
ஏய் அரக்கி, என்னை வழிபடுகிறாயா? என் வில்லாலை அடித்து விட்டு செல்ல உன்னை விட முடியாதா?
விட முடியாதுங்க. ஆமா, பத்து நிமிஷம் வாங்க. கொஞ்சம் ஒரே ஒரு டைம்
இவளை வில்லால் அடித்து விட்டு தான் செல்ல வேண்டும்.
பொந்துல மட்டும் வாங்க.
யாரடி என்னோட போராட வர அரக்கி போடி கிருக்கி? யாரடி என்னோட போராட வர அரக்கி போடி? அடிப்பு வில்லடா உடம்பேங்கிறாளா அரக்கி போடி கிறுக்கி. அடிப்பு வில்லடா உடம்பேங்கிறாளா அரக்கி.
வேட்டையாடி காவடி கட்டி கழுத்துல ஒரு மூட்டை கட்டி பேரவே வந்தேன். வந்து பார்க்கின்ற பொழுது புசகட்ட முண்டை அது பாட்டில் புலந்துக்கிட்டு தூக்குற பாரு. வெயில் அடிக்குது, தூக்கத்தை பத்தியா? அடி பெண்ணை பெண்ணை வண்டிதார இன்னும் தூக்கமாம், பிடித்து வந்த மிருகமெல்லாம் வெயில் காயுது. பெண்ணை பெண்ணை வண்டிதார இன்னும் தூக்கமா, பிடித்து வந்த மிருகமெல்லாம் வெயில் காயுது.
அங்க கட்ட பயமா வந்து ஏண்டா எழுப்புன என்ன போல வர ஆளுக்கெல்லாம் பொண்டாட்டி வச்ச.
அடி என்ன நடந்தால் அடி கொண்டாட்டி தாயே, எனக்கரிய சொல்ல மேல கொண்டாட்டி தாயே.
என் புத்தி பட்ட பயமா வந்து ஏண்டா எழுப்புன என்ன போல வர ஆளுக்கெல்லாம் பொண்டாட்டி வச்ச. மச்சான், நீ வேட்டைக்கு போன பிற்பாடு மச்சான், யாரோ தவயோகி அம்மா மச்சான் வந்து என் ஜாக்கெட்டை உடைச்சு
கண்ணே பிற்பாடு சரி நல்லா கேட்டுக்குங்க. என் பொண்டாட்டி எப்படி சொல்றாளோ அப்படியே போய் நீங்க வீட்டுல சொல்லணும்.
ஜாக்கெட்டை உடைச்சு வளையல கிழிச்சு என்னை தூக்கி போட்டு ஓ ஓ ஓ தூக்கி போட்டு அதுவே உதைச்சிட்டாரு.
உடைச்சு கிழிச்சு கண்ணே வளையல கிழிச்சு ஜாக்கெட்டை உடைச்சு பாவாடைய நொறுக்கி கைப்பிடிய பிடிச்சி வேஷ மட்டத்தை அடிச்சிருக்கிறான்.
ஆமா, அதே அதே ஆ
என் மனைவி பத்தினியை கெடுத்தவன நான் பார்த்துட்டு வரப்போ பேசாம பத்திரமா பார்ப்போம்.
ஆமாங்க. ஆ சரிங்க.
மனைவியை கெடுத்தவானே மண்டையை உடைக்க போறேன். மனைவியை கெடுத்தவனை மண்டையை உடைக்க போறேன். மனைவியை கெடுத்தவனே மண்டையை உடைக்க போறேன். மண்டையை உடைக்க போறேன்.
ஏய் பொடியனே,
அடே அரக்கனே,
நல்லா குள்ள பூச்சி மாதிரி ஓடுறேன் பாரு.
அடே அரக்கனே,
என் பொண்டாட்டியை பார்த்தே பார்க்கலையா?
உன் பொண்டாட்டிய பானா பார்க்கல,
பார்க்கல.
உன் பொண்டாட்டிய நான் பார்க்கல,
ஏன் பார்க்கல?
பார்க்கல பார்க்கல,
ஏன் பார்க்கலன்னு
பார்த்தே பார்க்கல, பார்க்கல பார்த்தேன்,
ஏன் பார்த்த? பார்த்து ஏன் பார்க்கல?
பார்க்கல பார்த்தேன்,
எப்படி பார்த்தீங்களா?
எப்படி வினயமா பேசுறேன் பாரு.
ஆ,
பார்த்து பார்க்கலையா?
எப்படி பாருங்க.
பார்த்தியா பார்க்கலையா?
பார்க்கல.
சரி,
இல்ல முத யார் உங்க பொண்டாட்டி?
என் பொண்டாட்டி அழகா இல்லையா?
உன் பொண்டாட்டியா? நான் அந்த வழியா போகிறது ஒரு பெரியம்மா பெரியம்மா இருந்துச்சு. அதான்
என் பொண்டாட்டி பெரியம்மா, உன் பொண்டாட்டி குஞ்சு குமரியா? ஏ அம்மத்தை கட்டினோடா போய்
ஏய்,
போட்டுருங்க அம்பளா.
போட்டுருக்கல. என் பொண்டாட்டி வந்து படிதாண்டாத உத்தமி.
படி தாண்டாத தம்பி தானே.
என்ன மச்சிருக்கு படியை தாண்டுது? நாங்க தான் புளிய மரத்து பொந்துல குடியிருக்கிறோமே.
ஆ
இல்ல ஒரு பெரியம்மாளை பார்த்தேன் நானு.
பெரியம்மாளா?
பெரியம்மாள
என் பொண்டாட்டி அழகுன்னா அப்படி இருப்பா.
அப்படி எப்படி தெரியுமா?
ஆமா, எட்டு எட்டு பங்களா மாதிரி பவ்வுன்னு.
ஆ
ஆ, கிறுக்கி மாதிரி.
என் பொண்டாட்டி இருக்கியா? கொஞ்சம் பொம்மரி பார்த்தேனே எட்டு கண்ணு விட்டேரியும், ஒரு கண்ணு மட்டும் பொட்டையே போயிடும்.
ஆ எடுத்த கண்ணு
அடே அரக்கனே, நான் ஒரு தபயோகி, எனக்கு வழிவிட வேண்டும், அதிசீக்கிரம் செல்ல வேண்டும்.
டேய் விடமாட்டேன். என் மனைவி இடத்துல வந்து மன்னிப்பு கேட்காம விட மாட்டேன்.
ஏய், நான் தான் ஒரு பெரியம்மாளை பார்த்தேன், உன் பொண்டாட்டியை பார்க்கறேன்னு சொல்லிட்டேன்ல.
அந்த பெரியம்மாதான் என் பொண்டாட்டி.
அந்த பெரியம்மா அந்த வழியா போச்சே.
போச்சா?
ஆமா,
நான் குண்டியை நகட்டிக்கிட்டே போச்சாதா?
அது என்ன தெரியல, இந்த வழியா போச்சு பார்த்தேன், பார்க்கல.
பாத்தீங்களே, அந்த அம்மா புருஷன் தான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, என் மனைவியை கெடுத்தியா இல்லையா?
நீ எதற்காக வந்திருக்கா? நானா? அடே கிறுக்கனை, யார் கெடுத்தது?
எப்படி நாங்க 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 இருக்கனா?
நான் கெடுத்தனா? நான் ஒரு தவயோகி. மண்ணாசை மனையாசை பொன்னாசை பொருளாசை நான்காசை விட்டு அரகரா சிவசிவா என்று நான் சென்று கொண்டிருக்கிறேன். என்னை வழிமறித்து வீண் சண்டைகள் இருக்க வேண்டாம், சென்று விடு.
நல்லா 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 கேளுங்க. இவர் வந்தோன்னா தவயோகியா? என் வலையில கிழிச்சுன்னு என் பொண்டாட்டி வலையில கிழிச்சியா இல்லையா?
எங்க நீங்க சொல்லுங்க, வளையல கிழிக்க முடியுமா?
பிரிக்க முடியுமா? எப்படி முடியும்?
வலையில கிழிக்கல, கிழிக்கல. பாவாடையை நொறுக்கல,
பாவாடை நொறுக்குது,
நொறுக்கலாம்.
ஜாக்கெட்டை உடச்சியே உடைக்கலையா?
ஜாக்கெட்டை.
ஜாக்கெட்டை
இவர் இந்த வேலை பூரா பாப்பாரு போல தெரியுது.
சரி, இந்த அரக்கன் வழிவிட மாட்டான் பொழுதிருக்கிறது.
சரி, அதெல்லாம் விட்டுரு.
போட்டுருங்க.
ஒரு என் அம்பாள் போட்டு விட்டு தான் செல்ல வேண்டும்.
ஏ ஏ பொடினே, ஜாக்கெட்டை உடைக்கல, கைப்பிடியை பிடிச்சா இல்லையா?
நான் உடைக்கல, எதையும் பார்க்கல, எதையும் பார்க்கல.
கைப்பிடியை பிடிக்கல, பேஸ்மெண்ட்டை திரிச்சியா?
அரக்கனே, வீண் சச்சரவுகள் வேண்டாம், சென்று விடு. உன் உயிர் மீது ஆணை ஆசை இருந்தால் ஓடிவிடு, இல்லை என் அம்பால் போட்டு விடுவேன்.
என் தம்பி, அது வேற பயில இருக்குமா?
ஆ
ஆ?
பாருங்களா, இந்த அரக்கன் வழிவிடமான படுகிறது. என் வானத்தால் போட்டுவிட்டால் செல்ல வேண்டும்.
போட்டுருங்க.
சிலை வளர்த்து கலை போட்டினேன் அர்ஜுனராசன் சிவந்தரக்கு மீது பாயவே. சிலையை வளைத்து கலையை பூட்டினேன் அர்ஜுனராசன் சிவந்தரக்கர் மீது பாய.
வேறாண்டுச்சுக்கவே, வேறாண்டுச்சுக்கவே.
தலையில ஏறாது.
செத்திய.